ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மனோஜ் வந்து ரவராத்தின மாலை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணியும் ஓகே சொல்கிறாங்க. மனோஜ் வந்து அப்போ அந்த புடவையை ரிட்டர்ன் பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து கேவலமாக மனோஜை பார்க்குறாங்க. ஸ்ருதி வந்து ரவி கிட்ட கேட்குறாங்க, பாட்டிக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கு அந்த கிஃப்ட்டு வேணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. கிஃப்ட்டுக்காக இல்லை, நான் எதுலனாலும் வின் பண்ணணும்னு நினைப்பேன், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து சீதாவை வர சொல்லியிருப்பாங்க ஃபோனை எடுத்துகிட்டு பாட்டியை வீடியோ எடுக்கணுன்றதுக்காக. சீதா வந்து கொஸ்டின் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நகை கடையில் வந்து கவரிங் நகை குத்திங்களே ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன குழப்பந்தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சீதாவை பேசி அனுப்புகிறாங்க. விஜயா வந்து பார்வதிக்கு கால் பண்ணுறாங்க. உன் பையன் ரூமில் சும்மா தானே அந்த டிவி இருக்குது, அந்த டிவி பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வா, ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது, அதில் உனக்கும் பாதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்வதியும் ஓகே சொல்கிறாங்க. மீனா வந்து நாச்சியாரை வந்து வீடியோ எடுக்கிறாங்க. நாச்சியார் வந்து கேட்குறாங்க, முத்து நான் வீட்டுக்கு வந்தாலே என் காலை தானே சுற்றிட்டு இருப்பேன், எங்கே போனால் உனக்கும் முத்துக்கும் ஏதாவது சண்டையான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலையும் மீனாவும் முத்துக்கு கால் பண்ணுறாங்க. பட் முத்து வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஒரு ஆளை தேடி அலையிறாரு. விஜயா வந்து சொல்கிறாங்க, அவன் எங்கேயாவது குடிச்சிட்டு இருப்பான், உங்க வளர்ப்பு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை சொல்கிறாங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, நான் நல்லா தான் வளர்த்தேன், அவன் குடிக்கிறதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை திட்டுறாங்க. விஜயா வந்து மீனாவை திட்டுறாங்க. போய் ரோஸ் மில்க் போடுன்றாங்க. Thank you.